ஸ்டோரியாக வந்து கண்டிப்பாக இது இருந்தது.
ஸோ இப்போ இந்த டைட்டில் லவ் டுடே அப்படிங்கிற அந்த டைட்டில் நீங்கள் சூஸ் பண்ணிருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி இந்த காலத்துல இப்படிதான் லவ் இருக்கு அப்படிங்கிற அந்த ஜென்ரலைசேஷனுக்காக தான் டைட்டில் பிக் பண்ணது.
அது ஒரு ஆமாம், அது வந்து ஒரு ஆப்ஷன்.
ஆ ஆ ஆ ஓகே ஆ
ரெண்டு ரீசன்ஸ்க்காக. ஒன்று அந்த ரீசன், இன்னொரு ரீசன் வந்து இது தளபதியோட டைட்டில்.
ஆ
ஸோ இது வச்சா ஒரு பப்ளிசிட்டி கிடைக்கும், like everyone will talk about it.
okay okay okay. ம்
இது ஒரு கொஸ்டினாக கேட்பாங்க. ஸோ அதுவும் ஒரு ஸ்ட்ராட்டஜி இல்லை.
<laughs> ம்
So it is a win win thing.
okay.
கதைக்கும் செட் ஆகுது and it is reaching many more people.
Yeah
அவ்வளோதான்.
yeah true. So இப்போ லவ் டுடே அப்படிங்கிற டைட்டில் தளபதியோட டைட்டில், படத்தோட டைட்டில். ஸோ அவர் இந்த ட்ரெய்லர் பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது சொன்னாரா? அவர்கிட்ட இருந்து ஏதாவது comments?
யா என்கிட்ட சொல்லலை, அர்ச்சனா மேம் அமிச்சாங்க.
ஆ ஆ
பிகில் பண்ணி ஆப்வியஸ்லி அவங்க பேசிப்பாங்கல்ல.
ஓகே ஓகே. ஆ
ஸோ அவங்க படம் முடித்த உடனே ட்ரெய்லர் அமிச்சாங்க. அவருக்கு ரொம்ப பிடிச்சதா வந்து சொன்னாங்க.
ம் ம்
சூப்பராக இருக்குது, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னு சொன்னதாக சொன்னாங்க.
ம்
எக்ஸாக்டாக என்னென்ன வார்த்தைகள்னு அவங்க கிட்ட தான் அது தெரிஞ்சுக்கணும்.
ம்
என்கிட்ட சிம்பிளாக தான் சொன்னாங்க.
okay okay okay.
யா,
So Vijay sir தவிர வேற யாரெல்லாம் ட்ரெய்லர் பார்த்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணா இண்டஸ்ட்ரியில?
எஸ்டிஆர், சிவகார்த்திகேயன் சார்.
ம் ம்
இப்போது நேற்று ஏதோ ஏடி காமிச்சாங்க, வம்சி பைடிபள்ளி, லைக்
ஓகே ஓகே ஓகே.
தளபதியோட அடுத்த படம் வாரிசு படம் டைரக்டர், அவங்க ஒரு வீடியோவில் சொல்லியிருக்காங்க போல்.
வாரிசு. ஆ ம் ம்
ஸோ அது யா மெயினாக என்கிட்ட டைரெக்டாக விஷ் பண்ணவங்க நீங்கள் இவங்கெல்லாம் தான். இப்போ ஹிப்ஹாப் தமிழா?
யா, ஹிப்ஹாப் தமிழா.
ஆமாம், ஹிப்ஹாப் தமிழா.
ஸோ நம்ம படத்தோட கதையெல்லாம் பற்றி பேசணும். ஸோ உங்களோட ஆக்டிங், ஸோ உங்களோட இந்த படத்தோட ட்ரெய்லர் பார்த்த உடனே இது ஃபர்ஸ்ட் படமா சத்தியமா தெரியலையே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு ஆக்டிங் வந்து அந்த ட்ரீமோட தான் வந்தீங்களா? இப்போ எஸ்ஜே சூர்யா சார்கிட்ட கேட்டால் ஆக்டிங் ட்ரீமோட தான் அவர் டைரக்ஷனுக்கு வந்தாரு. ஸோ உங்களுக்கும் அந்த மாதிரியா இல்லை?
இல்லை, ட்ரீம் இருந்துச்சு, ஆக்டிங்கும் பண்ணணும்னு இருந்துச்சு.
ஆ
ஆனால் ஆக்டிங் பண்ணுறதுக்காக டைரக்ஷன் பண்ணணுன்றது ட்ரீம் இல்லை.
ம் ஓகே.
ஆமாம், எனக்கு சினிமா படம் எடுக்கணும் அப்படின்னு ஃபஸ்ட்டு நினச்சேன்.
ம்
படம் எடுத்து நடிக்கணும்னு நினச்சிட்டேன்.
ம் ம்
அது ஃபஸ்ட்டே ஸ்டார்டிங்கில் இருந்துச்சு. ஸோ இதுவும் செய்யணும் அதுவும் செய்யணும்னு தான் வந்து தவிர்த்து இதுக்காக இதை செய்யணுன்றதுலாம் எதுவும்.
ஓகே. ஸோ வந்து உங்களுக்கு டைரக்ஷன், ஆக்டிங், ஸோ வந்து ஒரு படம் எடுக்கணும் அப்படிங்கிறது உங்களோட கனவா இருந்துச்சு. ஸோ இப்போ இந்த படத்துல பார்க்கும்போது நாங்கள் ஒரு பிரதீப்பை பார்க்குறோம். இந்த பிரதீப் தான் இயல்பான ஒரு ஒரிஜினல் பிரதீப்பா, இல்லை இதுல நாங்கள் நடிச்சிருக்கீங்களா?
நடிச்சிருக்கேன் தான் ஆப்வியஸ்லி.
ஓ
இது ஒரிஜினல் பிரதீப்லாம் இல்லை.
ஆ
அவ்வளோ எக்ஸென்ட்ரிக்கான கேரக்டர் உள்ளுக்குள்ளே கொஞ்சம் அப்படி இருப்பேன்.
ம் ம்
ஆனால் வந்து வெளியே காட்டுற கேரக்டர் வந்து பிரதீப் வந்து இப்படி கத்திட்டுலாம் இருக்க மாட்டான்.
ம்
லைக் அடிச்சான் பாரு எக்ஸ், அடிச்சான் பாரு எக்ஸுன்ற லெவலுக்கு அது இல்லை.
ம் யா, சோ ஹம்பிள். <laughs> ம்
அவங்க ஒருவேளை அவங்க எக்ஸு அடித்தாங்கன்னா வந்து இதுக்கு இப்படி இந்த மாதிரி வந்து கேட்குற கேரக்டராக தான் இருக்கும்.
<laughs> ம்.